எல்லாத்தோட இன்னும் கொடுமை என்னன்னா, இவர்கள் வந்து நிவாரணம் என்று ஒரு குடும்பத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவித்தார்கள். அதாவது இதற்கு முன்பு சென்னையில புயல் வந்து, மிக்ஜாம் புயல் வந்து சென்னை மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தார்கள். அதுவும் சென்னையில பார்த்தா அடுக்குமாடி குடியிருப்புகள் எட்டாவது மாடி ஒன்பதாவது மாடியில இருக்கவங்க அவங்களுக்கு வெள்ளத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். தூத்துக்குடியில சமீபத்தில் வெள்ளம் வந்தது, அங்கே ஒரு குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். ஆனால் கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். அப்ப என்ன பாகுபாடு இது? சென்னை மக்கள் என்ன அவங்க புண்ணியம் செஞ்சவங்களா, இல்ல விழுப்புரம் மாவட்ட மக்கள் என்ன பாவம் செஞ்சவங்களா? இது இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். கொடுக்கறது ரெண்டாயிரம் ரூபாய்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து உங்க வீட்டுல பெருக்கி கழுவுறதுக்கே அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பத்தாது. ஒவ்வொரு குடும்பத்தும் லட்சக்கணக்கான பொருட்களை இழந்திருக்கிறார்கள். ஏன் இழந்திருக்கிறாங்க? அரசாங்கத்தினால், இந்த திமுக அரசாங்கத்தினால். சாத்தனூர் அணையை நாங்க திறக்க போறோம்னு முன்னெச்சரிக்கையாக சொல்லிருக்கணும், அறிவிப்புகள் வந்திருக்கணும். ஆனா பேருக்கு அரசாங்கம் நாங்க ஐந்து அபாயத்தை நாங்க அறிவிச்சோம் சும்மா எல்லாம் பேர் இருக்கலாம், அதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. ராத்திரி ரெண்டரை மணிக்கு தூங்கிட்டு இருக்கிற மக்கள் எப்படி நீங்க எழுப்புவீங்க? சாத்தனூர் அணை நிரம்பிட்டு இருக்கு, வெள்ளம், அதாவது புயல் வந்துட்டு இருக்கு. அதுக்கு புயல் வருவதற்கு முன்பாக சாத்தனூர் அணை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்தொன்பது அடி உயரம் உள்ள சாத்தனூர் அணை நூத்தி பத் பதினெட்டு அடி தண்ணி இருக்கு. அதுல இன்னும் ஒரு அடி போச்சுன்னா நிரம்பும். ஆனா அதுக்கு பிறகுதான் புயலே வருது. அப்ப நீங்க முன்னெச்சரிக்கையா அந்த தண்ணி எல்லாம் வெளியேற்றணும்ல, புயல் வருதுன்னு தெரியல, அவ்வளவு கூடமா அந்த அதிகாரிகளுக்கு தெரியாது, அரசாங்கத்துக்கு தெரியாது. அதுவும் இங்க சாத்தனூர்ல பாத்தீங்கன்னா நீர்பிடிப்பு பகுதி மேல இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கு. ஆனா அதுக்கு மேல இருக்கிற பிடிப்பு பகுதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர்ல அவ்வளவு மழை வெள்ளம் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஊத்தங்கரையில பெய்யுது. அந்த மழை எல்லாம் ஒரு நாலஞ்சு மணி நேரத்துல சாத்தனூர் அணைக்கு வரும்னு அது கூட தெரியாதா? அதுக்கு அப்போ அதுக்கு வந்ததுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகுதான் உடனே திறக்கிறாங்க. ஏன் இவங்க தானே சொன்னாங்க செம்பரம்பாக்கம் அப்படி சம்பவம்னு சொல்றாங்களே திமுக அரசு. இப்ப சாத்தனூர் சம்பவம் செம்பரம்பாக்கம் சம்பவத்தோட மோசமானது.
இந்த இவங்களால அரசாங்கத்தை, தமிழ்நாடு அரசாங்கத்தினால கிட்டத்தட்ட இருபது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அதுக்கு முழு பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அவருடைய அரசு தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். கிட்டத்தட்ட விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும் இந்த வெள்ளத்தினால கிட்ட ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஹெக்டேர், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் ஏக்கர் பாதிப்பு. பயிர், நெல் பயிர் மட்டும், மற்ற பயிர்கள் எல்லாம் சேர்ந்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஏக்கர் இங்க பாதிப்பு விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும். ஒட்டுமொத்தம் இந்த வட மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் ஏக்கர் பயிர் வந்து வீணாகி இருக்குது, பாழாகி இருக்கு. அதுக்கு இழப்பீடு கொடுக்கணும். முதலமைச்சர் நான் கேட்கிறேன், அது ஏன் இந்த வட மாவட்ட மக்கள் மீது உங்களுக்கு என்ன அவ்வளவு வன்மம்? வட மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டா அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், சென்னை மக்கள் பாதிக்கப்பட்டு தூத்துக்குடி மக்கள் பாதிக்கப்பட்டா அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய். அப்படின்னா உங்களுக்கு இந்த மக்கள் மீது வன்மம் இருக்கு. இந்த மக்கள் என்ன உங்களுக்கு என்ன அவ்வளவு துரோகம் பண்ணிருக்காங்களா? உங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க துரோகம் பண்ண நீங்க தான். ஏன் அவ்வளவு வன்மம் உங்களுக்கு? அதனால தமிழ்நாடு அரசு முறையான கணக்கெடுக்கணும். கூட போற இடத்துல அவ்வளவு பாவமா இருக்கு. மக்களை பார்த்தாலே அவ்வளவு பாவமா இருக்கு. எங்களுக்கு அவ்வளவு கோபமா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எந்த நிர்வாகம் வரல. இதுல வந்து ஆளுங்கட்சி சார்ந்த திமுக கிளை செயலாளர் மூலியமா வாங்க, அவங்க மூலியமா வந்தீங்கன்னா காசு கொடுப்போம். என்ன அரசியல் பண்றீங்க இந்த நேரத்துல போயிட்டு? உயரத்துல இருக்கிறாங்க மக்கள் எல்லாம், பாவமா இருக்கு மக்கள் எல்லாம், எல்லாத்தையும் இழந்து இருக்கிறாங்க. சாதாரண குடிக்கிற தண்ணி கூட இல்லாம இருக்குது. குடிக்கிற தண்ணி இல்ல, குழந்தைங்களுக்கு பால் கிடையாது, சாப்பாடு இல்ல, சாப்பாடு செய்யறதுக்கு இடம் இல்லையே, எல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. இது நான் சொல்றது பத்து நாளுக்கு பிறகு, பத்து நாள் ஆகியும் இன்னும் இந்த நிலைனா அப்புறம் என்னையா நிர்வாகம் பண்றீங்க? எதுக்கு அரசாங்கம் வச்சுட்டு இருக்கீங்க? சும்மா விளம்பரம் படுத்திட்டு இருக்கீங்களா? கால் ஷீட் கொடுக்குறீங்களா? தினம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து கால் ஷீட் கால் ஷீட் கொடுத்து போட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அது காலையில இருந்து சாயங்காலம் செய்தி போட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுனா கால் ஷீட் அரசாங்கமா? அது எவ்வளவு மோசமா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வந்து கொடுங்க. இன்னைக்கு மத்திய குழு குழு பார்வையிட்டு இருக்கு. மத்திய அரசு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் முதல் தவணையா கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது தவணையா குறைந்தது இருபதாயிரம் கோடி கொடுக்கணும். எங்களுடைய கோரிக்கை. இரண்டாவது தவணையா முழுமையா இந்த மக்களுக்கு அவங்க இழந்தது எல்லாத்துக்கும் ஈடு செய்யணும். உடைமைகள், பொருள், வீடு, அவங்களோட கால்நடைகள், அவங்க பயிர் இழப்பீடு எல்லாமே அவசியமா அவசரமா கொடுக்கணும்.
இன்னும் மக்கள் அவ்வளவு பாவமா இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யுங்க, அரசாங்கம் உதவி செய்யுங்க, அதிகாரிகள் வரணும். போதுமானது கிடையாது. ஏதோ அங்கங்க இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்துட்டு இருக்கிறதுல அதை பார்த்து விளம்பரப்படுத்தி அதை பதிவு போட்டு அங்க செய்யறோம் செய்யறோம்லாம் என்ன செய்யறீங்க? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. வந்தாங்க, ஓட்டு எடுத்தாங்க, பதிவு பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. மக்கள் இன்னைக்கு துயரத்தில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு அரசாங்கம் உடனடியாக உதவி செய்யுங்க, நிவாரணம் செய்யுங்க. இதுல அரசியல் பார்க்காதீங்க, வேகப்படுத்துங்க, வேலைகளை வேகப்படுத்துங்க. இல்ல மத்திய அரசு பணம் வந்தாதான் நாங்க கொடுப்போம் கொடுப்போம்னா அப்புறம் உங்களுக்கு எதுக்கு அரசாங்கம், உங்களுக்கு எதுக்கு நிர்வாகம்? நீங்களும் தமிழ்நாட்டுல ஆண்டுதோறும் நாலு லட்சம் ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறீங்கல்ல, அந்த நாலு லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல ஒரு தொகையை வந்து இதுக்கு பேரிடர் சம்பந்தமா ஏதாவது ஒரு தொகையை ஒதுக்கீடு செய்யணும்ல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அதுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். தொடர்ந்து உங்ககிட்ட சொல்லிட்டு வரோம். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தினால இது போன்ற பிரச்சனைகள், பேரிடர்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக வரப்போகுது வருங்காலத்துல. அதுக்கு ஆண்டுதோறும் ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி நீங்க ஒதுக்கீடு செய்யுங்க. கேட்டா நாங்க மத்திய அரசு கேட்டோம், அது வரல வரல, எவ்வளவு காலமா இந்த காரணம் சொல்லிட்டு இருக்க போறீங்க? நாலு லட்சம் கோடி பட்ஜெட்ல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கோடி இந்த மக்களுக்காக நீங்களால் ஒதுக்க செய்ய முடியும், ஒதுக்கீடு செய்ய முடியாதா? அதனால இதையெல்லாம் செய்ய வேண்டும். இது செய்து வேகமாக இதெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நிவாரணம் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே பாரு, அந்த போடுறாங்க பாரு, அந்த பணத்தை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறது இல்ல. மூணுல ரெண்டு பங்கு கொடுக்குறாங்க, ஒரு பங்கு கொடுக்கறது இல்ல. அப்புறம் என்ன நிர்வாகம் கொடுக்கறதே ரெண்டாயிரம், அந்த ரெண்டாயிரத்தை கால்வாசி மக்களுக்கு கொடுக்கறது இல்லைன்னு முடிவுன்னா என்ன நிர்வாகம்? இந்த நேரத்துல போய் இதெல்லாம் பாக்குறதா? இதுதான் கேட்டா திராவிட மாடல், இதுதான் மாடல். ஆனா எல்லாத்துக்கும் காரணம் தமிழ்நாடு அரசு தான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாத்தனூர் அணைய ராத்திரில யாரும் அறிவிப்பு அறி முன்னெச்ச முன் அறிவிப்பு இல்லாம திடீரென்று திறந்ததுனாலதான் எல்லாத்துக்கும் காரணம்.
திமுக அரசு வந்து மக்கள் தேவை இருந்து செயல்படுகணும், மக்கள் மகிழ்ச்சியில் இருக்காங்க சொல்லிட்டு உதயநிதி சொல்றாரு.
இங்க வந்து பார்க்க சொல்லுங்க தயவு செய்து. இங்க வந்தாருன்னா உள்ளே கூட விட மாட்டாங்க, அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க மக்கள்.
ஆமா ஐயா, உண்மைதான் ஐயா.
ஏன்னா குடிக்கிறது தண்ணி இல்ல, பத்து நாள் ஆகியும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம, குழந்தைகளுக்கு பால் இல்லாம சாப்பாடு செய்ய முடியல. ஏன்னா சாப்பாடு செய்யறதுக்கு பாத்திரம் இல்ல, எதுவுமே வீடு இல்ல. அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க அங்க மக்கள். இங்க மகிழ்ச்சியில இருக்கிறாங்களாமா, தெரிய போகுது மகிழ்ச்சியில.
பாதிக்கப்பட்ட பகுதியிலே இருந்த ஒரு சில பேருக்கு ரேஷன் கார்டு இன்னொரு வேற ஒரு பகுதி இருக்கு, அவங்களுக்கு எல்லாம் அந்த நிவாரணப் பொருள் கிடைக்கலன்ற.
இந்த நேரத்துல எதுவுமே பார்க்காதீங்க தயவு செய்து. இது அங்க இருந்து வந்திருக்கிறாங்க, இங்க இருந்து வந்திருக்கிறாங்க, ஏதோ எவ்வளவு பேர் வாடகை வீட்டுலதான் இருக்கிறாங்க, அவங்க வேலைக்காக பொழப்பு தேடி வந்திருக்கிறாங்க. இல்ல இல்ல உங்களுக்கு அங்கதான் இருக்கிறதுன்னா இல்ல, இங்க இருக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்கும் தெரியுது, அங்க இருக்கிறாங்க தெரியுது. இப்ப இந்த நேரத்துல போயிட்டு இவங்க அவங்க எல்லாம் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. இதான் மனிதாபிமானம்.
முதலமைச்சர் வந்து அதானியை சந்திக்கல, ரகசிய சந்திப்பு இருக்குன்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் நோட்டு.
அதானி வந்து சித்தரஞ்சன் தெருவுல போய் டீ குடிச்சிட்டு போனார் நினைக்கிறேன். ம்? அதுக்குதான் சென்னைக்கு வந்து ஸ்பெஷல் பிளைட்ல வந்து சித்தரஞ்சன் தெருவுல வந்து டீ குடிச்சிட்டு திருப்பி ஊருக்கு போயிட்டார்.
சார், அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் நேற்று ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு.
அது வேணாம்பா, இது இது அது அப்புறம் நான் சொன்னா அதுதான் நீங்க போடுவீங்க. அதாவதுங்க, எங்க கட்சி வந்து மத்த கட்சிகள் போன்று கிடையாது. விளம்பர அரசியல் நாங்க செய்யறது கிடையாது. அங்க போயிட்டு டிவியில பேசுறது, பேட்டி கொடுக்கறது, டிவியில விவாதம் பண்ணதெல்லாம் எங்களுக்கு எல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு களத்துல மக்களுக்கு மக்கள் பணி நாங்க ஆற்றிட்டு இருக்கோம். நேரடியா களத்துல நாங்க இருக்கிறோம். அதுதான் எங்களுடைய வேலை. மத்தபடி மத்த கட்சிக்காரங்க மாதிரி போன்று விளம்பர அரசியல் நாங்க செய்யறது.